அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. மற்றுமோர் விடியல் இணையதளத்தின் ஒரு யூடியூப் பக்கத்தினூடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். நேற்று நான் உங்களுடன் வடமாகாண பாராளுமன்ற தேர்தலின் பின்னர் வடமாகாண நிலை தொடர்பில் உங்களுடன் பேசியிருந்தேன். இன்று நான் பேச உள்ள விடயம்தான் கிழக்கு மாகாணத்தில் ஏற்பட்டுள்ள நிலை தொடர்பில் உங்களுடன் இன்று நான் கலந்துரையாட உள்ளேன். அதாவது குறிப்பாக கூறப்போனால் கிழக்கு மாகாணத்திலே முஸ்லீம் மக்களும் தமிழ் மக்கள், சிங்கள மக்கள் என்று எல்லோரும் பின்னி பிணைந்து ஒற்றுமையாக வாழ்ந்து வருகின்றனர். எனினும் அங்கு பெரும்பான்மையாக தமிழ் மற்றும் முஸ்லிம் மக்கள் வாழ்கின்றனர். எவ்வாறாயினும் கிழக்கு மாகாண சபையின் நிர்வாக விடயங்கள் உள்ள செயற்பாடுகள் அனைத்தும் 2க்கு 2 2 என்ற அடிப்படையில் மிக சம ரீதியாக பங்கிடப்பட்டு கொண்டிருக்கின்றது. இவ்வாறான நிலையில்தான் இந்த பாராளுமன்ற பிரதிநிதித்துவம் என்பதும் அங்கு முக்கியமான ஒரு விடயமாக இருக்கின்றது. ஆனால் இந்த இடத்தில் இந்த முறை நடந்த பாராளுமன்ற தேர்தலில் கிழக்கு மாகாணத்தில் முஸ்லீம்களுக்கு மத்தியில், முஸ்லீம் பிரதிநிதித்துவத்தின் மத்தியில் பாரிய சரிவு ஒன்று ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக நான் நினைக்கின்றேன் 3 பாராளுமன்ற உறுப்பினர்களை முஸ்லீம்கள் இழந்துள்ளது. முஸ்லீம்கள் பாராளுமன்றம் குறைவடைந்துள்ள நிலையில் தமிழ் மக்களின் பாராளுமன்ற பிரதிநிதித்துவம் 2ஆகவும் சிங்கள மக்களின் பாராளுமன்ற பிரதிநிதித்துவம் 1ஆகவும் அதிகரித்துள்ளதை இங்கு இந்த இடத்தில் சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அது தொடர்பாகத்தான் விரிவாக இன்றைய கலந்துரையாடலில் உங்களுடன் நான் கலந்துரையாட உள்ளேன். அதாவது குறிப்பாக கூறப்போனால் திருகோணமலை மாவட்டத்தில் 4 பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கின்றார்கள். கடந்த பாராளுமன்றத்தில் 2 முஸ்லீம்களும் ஒரு சிங்கள சமூகத்தைச் சேர்ந்தவரும் ஒரு தமிழ் சமூகத்தைச் சேர்ந்த, அதாவது இரா சம்பந்தன் என்பவர் காலமாகவும் உயிரிழக்கும் வரை அவரும் அதன் பிற்பாடு குகதாசன் அவர்களும் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தார்கள். ஆனால் இன்று கடந்த வியாழக்கிழமை இடம்பெற்ற பாராளுமன்ற தேர்தலை அடுத்து இதில் முஸ்லீம் பிரதிநிதித்துவம் 2ஆக இருந்தது 1ஆக குறைவடைந்துள்ளது. அதாவது முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் MS Taufiq அவர்கள் இந்த தேர்தலில் தோல்வியடைந்துள்ளார். அதாவது விஸ்ஸ எப்பா என்று 20க்கு 20 வேண்டாம் என்ற பட்டியை அணிந்து கொண்டு பாராளுமன்றத்தில் இருந்து கொண்டு 20வது திருத்தச் சட்டம் மூலத்து பாராளுமன்றம் வந்தபோது கோட்டபாய ராஜபக்சவுக்கு அதிகாரத்தை குவிப்பதற்காக வேண்டி குறித்த சட்ட மூலத்திற்கு ஆதரவளித்து ஜனாசாக்கள் எரிக்கப்பட்ட போது அமைதி காத்தவர் அவர். இந்த தேர்தலில் அவருக்கு மக்கள் ஒரு கடுமையான பாடம் ஒன்றினை புகட்டியுள்ளார்கள். இதே நேரத்தில் தான் ஐக்கிய மக்கள் சக்தியின் உறுப்பினர் முன்னாள் எம்பியாக இருந்த இம்ரான் மஹரூப் அவர்கள் 3வது தடவையாக இந்த முறை பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டுள்ளார். அவருக்கு எமது வாழ்த்துக்கள். அதுபோன்றுதான் குகதாசன் அவர்களும் 2வது தடவையாக, அதாவது சம்பந்தன் ஐயா அவர்கள் மறைவினை அடுத்து பாராளுமன்ற உறுப்பினராக நியமிக்கப்பட்டார். இந்த முறை இரண்டாவது தடவையாகவும் அவர் எம்பியாக தெரிவு செய்யப்பட்டுள்ளார். இதில் ஒரு இன்னொரு விடயம் என்னவென்று சொன்னால், சங்கு என்று அழைக்கப்படுகின்ற ஒரு கட்சி ஒன்று, அதாவது கடந்த ஜனாதிபதி தேர்தலில் அரியநேந்திரன் போட்டியிட்ட சங்கு கட்சியும் இன்று முறை வடகிழக்கு மாகாணத்தில் பல இடங்களில் போட்டியிட்டிருந்தது. எனினும் இந்த சங்கு கட்சி திருகோணமலை மாவட்டத்தில் போட்டியிடவில்லை. திருகோணமலை மாவட்டத்தில் இருக்கிற தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர் பிரதிநிதித்துவத்தை பாதுகாக்க வேண்டும் என்ற அடிப்படையில் போட்டியிடவில்லை. எனினும் டக்ளஸ் தேவானந்தாவின் EPDPயும் பிள்ளையான் என்று அழைக்கப்படும் சிவனேசதுரை சந்திரகாந்தனின் தமிழ் மக்கள் விடுதலை புலி அமை கட்சி போட்டியிட்டது. ஆனால் எந்த ஒரு ஆசனங்களையும் கைப்பற்றவில்லை. இதே நேரத்தில் பொதுஜன பெரமுன அவர்கள் கட்சிக்கு மிக நீண்ட நாட்களாக சுசந்த புஞ்சி நிலைமை உட்பட பல எம்பிக்கள் இருந்தார்கள். கடந்த முறையும் சேருவில பிரதேச சபையின் தலைவர் அவர்கள் எம்பியாக இருந்தார். இன்னும் அவர் இந்த தேர்தலில் தோல்வி அடைந்துள்ளார். இதே நேரத்தில் JVP, அதாவது மக்கள், சாரி, NPP, மக்கள் விடுதலை முன்னணி தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி 2 ஆசனங்களை கைப்பற்றியுள்ளது. அருண் ஹேமச்சந்திர அவர்களும் அதுபோன்று இன்னும் ஒரு சிங்கள சகோதரரும் இம்முறை பாராளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்பட்டுள்ளார்கள். இதே நேரத்தில் மட்டக்களப்பு மாவட்டத்தை பற்றி நாம் இங்கு பேசவும், மட்டக்களப்பு மாவட்டத்தில் 5 பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கின்றார்கள். இதில் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் இரண்டே இரண்டு பாராளுமன்ற உறுப்பினர்களை மாத்திரம்தான் தமிழ் தேசிய கூட்டமைப்பு கைப்பற்றியிருந்தது. அது ஒரு அக்கட்சிக்கு ஒரு பாரிய வீழ்ச்சியாக காணப்பட்டது. ஆனால் இம்முறை அக்கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் எண்ணிக்கை ஒன்றாக அதிகரிக்கப்பட்டு 3 பாராளுமன்ற உறுப்பினர்கள் இம்முறை தெரிவு செய்யப்பட்டுள்ளார்கள். இதில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீநேசன், அதுபோன்று சாணக்கியன் ஆகியோர் தெரிவு செய்யப்பட்டுள்ள நிலையில் கல்குடா தொகுதியிலிருந்து இன்னும் ஒருவர், ஒரு வைத்தியர் அவர்களும் தெரிவு செய்யப்பட்டுள்ளார்கள். இதே நேரத்தில் முன்னாள் எம்பியாக இருந்த ஜனா அவர்கள், அதாவது டெலோ கட்சியின் செயலாளர் இருக்கிற ஜனா அவர்கள் சங்கு சின்னத்தில் போட்டியிட்டு தோல்வியடைந்தார். அதுபோன்றுதான் வியாழேந்திர முன்னாள் எம்பி அவர்களுடைய வேட்புமனு நிராகரிக்கப்பட்டு அவர் போட்டியிடவில்லை. அதுபோன்று அடுத்த தான் சிவனேசதுரை சந்திரகாந்தன் பிள்ளையார் என்று அழைக்கப்படுகிறார். அவர் ஈஸ்டர் தற்கொலை தாக்குதலுடன் சம்பந்தப்பட்டு ஒரு சர்ச்சைக்குரியவராக காணப்பட்டார். அண்மையில் குற்றப்புலனாய்வு பிரிவினர் கூட அவரை விசாரணைக்கு அழைத்திருந்தார்கள். அவருடைய கட்சி இந்த முறை தேர்தலில் எந்த ஒரு ஆசனத்தினையும் போட்டியிடவில்லை. அதே நேரத்தில் தான் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரான அலிசாஹிர் மௌலானா, நசீர் அகமட் ஆகியோரும் இந்த தேர்தலில் போட்டியிடவில்லை. இவ்வாறான நிலையில் தான் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் சார்பாக MLA Hizbullah, முன்னாள் கிழக்கு மாகாண ஆளுநர் அவர்கள் போட்டியிட்டார். இவர் 2015ஆம் ஆண்டு இடம்பெற்ற தேர்தலிலும் 2019ஆம், 2020ஆம் ஆண்டு இடம்பெற்ற பாராளுமன்ற தேர்தலிலும் மட்டக்களப்பு மாவட்டத்தில் போட்டியிட்டு தோல்வியடைந்தார். இன்னும் 2015ஆம் ஆண்டு அப்போதைய ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன அவர்களினால் தேசிய பட்டியல் பாராளுமன்ற உறுப்பினராக இவர் நியமிக்கப்பட்டார். பின்னர் அவருடைய தாய் கட்சியான ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் இணைந்து கொண்ட அவர் இம்முறை பல சவால்களுக்கு மத்தியில் இந்த தேர்தலில் போட்டியிட்டார். குறிப்பாக அவருடைய ஊரில் ஃபிர்தௌஸ் நலிமி என்பவர் NPP சார்பாக போட்டியிட்டார். அவர் தெரிவு செய்யப்பட வாய்ப்பு இருந்தது. இவ்வாறான நிலையில் தான் இவர் ஒரு பல போட்டியாக இடம்பெற்றது. இதே நேரத்தில் தான் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அலிசாஹிர் மௌலானா ஏறாவூரில் கூட்டம் போட்டு ஹிஸ்புல்லா முனாஃபிக், ஹிஸ்புல்லாவுக்கு வாக்களிக்க வேண்டாம் என்றார். ஆனால் ஹிஸ்புல்லா, அதாவது எங்களுடைய அலிசாஹிர் மௌலானா அவர்களுடைய பேச்சை ஏறாவூர் மக்கள் லிசன் பண்ணவில்லை, கேட்கவில்லை என்பது அந்த வாக்கு வித்தியாசத்தை கேள்விப்பட்டேன். என்றால் குறிப்பாக ஏறாவூர் பிரதேசத்தில் முன்னாள் நகரபிதா நலீம் அவர்கள் போட்டியிட்டிருந்தார். அந்த நலீமுக்கு 7000 வாக்குகள் கிட்டத்தட்ட ஏறாவூர் அளிக்கப்பட்டுள்ளது. அந்த 7000 விருப்பு வாக்குகளும் ஹிஸ்புல்லாவுக்கு அளிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதாவது முன்னாள் ராஜாங்க அமைச்சர் அலிசாஹிர் மௌலானா அவர்கள் தன்னுடைய புதல்வரான அம்ஜத் மௌலானா அவர்களை அரசியல் இறக்குவதற்காக வேண்டி பல காய் நகர்த்துகளை முன்னெடுத்து வருகின்றார். அதன் காரணமாக மட்டக்களப்பு மாவட்டத்தில் ஒரு முஸ்லிம் பிரதிநிதித்துவம் இருக்கக்கூடாது என்ற அடிப்படையில் ஹிஸ்புல்லாவை தோற்கடிப்பதற்காக பல கூட்டங்களை நடத்தினார் ஏறாவூரில். குறிப்பாக ஏறாவூரில் கூட்டம் போட்டு முனாஃபிக் என்றும் கூட அவர் கூறினார். இப்படியெல்லாம் கூறியும் கூட மக்கள் அவருடைய கதையினை கேட்கவில்லை. ஹிஸ்புல்லா அவர்கள் மீண்டும் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். இதே நேரத்தில் தான் மட்டக்களப்பு மாவட்டத்தில் முதற் தடவையாக தேசிய மக்கள் சக்திக்கு ஒரு ஆசனம் கிடைத்துள்ளது. முன்னர் மக்கள் விடுதலை முன்னணி இருந்த காலப்பகுதியில் கூட 2004ஆம் ஆண்டு தொடக்கம் 2010ஆம் ஆண்டு பல பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருந்தார்கள். குறிப்பாக திருகோணமலை மாவட்டத்தில் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் பெற்றிருந்தார்கள், அது ஒரு அம்பாறையிலும் பெற்றிருந்தார்கள். ஆனால் மட்டக்களப்பு மாவட்டத்தில் எந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் பிரதிநிதித்துவத்தையும் பெறவில்லை. ஆனால் இந்த முறை குறிப்பாக 50,000க்கும் மேற்பட்ட வாக்குகளை தமிழ் மற்றும் முஸ்லிம் மக்கள், மட்டக்களப்பு மாவட்டத்தில் தமிழ் மற்றும் முஸ்லிம் மக்கள் மக்கள் விடுதலை முன்னணிக்கு வழங்கியிருந்தார்கள், தேசிய மக்கள் சக்திக்கு வழங்கியிருந்தார்கள். அதனூடாக ஒரு தமிழ் பாராளுமன்ற பிரதிநிதித்துவம் இந்த முறை பெறப்பட்டுள்ளது. கடந்த முறை கிடைக்கப்பட்ட 4 தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களையும் தமிழ் மக்கள் தக்க வைத்துக் கொண்ட போன்று முஸ்லிம் மக்களும் ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை இந்த முறை தக்க வைத்துக் கொண்டார்கள். ஆனால் ஆட்கள் முகங்கள் மாறுபட்டிருக்குமே ஒழிய சமூகத்துக்கு ஏற்ற விகிதாசாரப்படி பாராளுமன்ற உறுப்பினர் பிரதிநிதித்துவம் கிடைக்கப்பட்டுள்ளது. அடுத்ததாக பார்க்க வேண்டிய விடயம்தான் அம்பாறை மாவட்டம். அம்பாறை மாவட்டத்தில் 3 இன மக்களும் வாழ்ந்து வருகின்றார்கள். இந்த கடந்த தேர்தலில் தமிழ் மக்கள் தமிழ் பிரதிநிதித்துவம் இழக்கப்பட்டிருந்தது. அதாவது கருணா அம்மான் என்பவர் அம்பாறை மாவட்டத்தில் போட்டியிட்டு கல்முனை விவகாரம் போன்ற பல விடயங்களை குறிப்பிட்டு தமிழ் வாக்குகளை பிரித்தார். இதன் காரணமாக தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கு எந்த ஆசனமும் கிடைக்கப்பெறவில்லை, கருணாமானும் வெற்றி பெறவில்லை. இதன் காரணமாக அந்த ஆசனம் முஸ்லிம் சமூகத்துக்கு கிடைக்கப்பெற்றது. கடந்த பாராளுமன்ற தேர்தலில் பொதுஜன பெரமுன சார்பாக 3 எம்பிக்கள் தெரிவு செய்யப்பட்டார்கள். விமல வீர திசாநாயக்க, DW Weerasinghe, அதுபோன்று வைத்தியர் ஒருவர், 3 பேரும் பொதுஜன பெரமுன சார்பாக தெரிவு செய்யப்பட்டார்கள். அவர்கள் 3 பேரும் இம்முறை படுதோல்வி அடைந்துள்ளனர். இதுபோன்றுதான் தேசிய காங்கிரஸ் சார்பாக எங்களுடைய முன்னாள் அமைச்சர் ALM Athaullah அவர்கள் தெரிவு செய்யப்பட்டார். அவரும் இம்முறை தோல்வியடைந்துள்ளார். அதுபோன்று அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் சார்பாக எங்களுடைய முஷாரஃப் எம்பி அவர்கள் தெரிவு செய்யப்பட்டார். அவரும் அத்தாவுல்லாவுடன் இணைந்து முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான கட்சி கேசி என்ற சின்னத்தில் போட்டியிட்டார். அவரும் படுதோல்வி அடைந்துள்ளார். இதே நேரத்தில் ஃபைசல் காசி முஸ்லீம் காங்கிரஸ் சார்பாக இவரும் அத்தாவுல்லா, முஷர்ரஃப் ஆகியோருடன், அதுபோல் HMM Haris ஆகியோருடன் இணைந்து 20வது திருத்தச் சட்டத்துக்கு கை உயர்த்தியவர். இவரும் இந்த முஸ்லிம் காங்கிரஸ் சார்பாக போட்டியிட்ட நிலையில் இரண்டாவது இடத்தை பெற்று பாராளுமன்ற உறுப்பினர்கள் தோற்கடித்தார். அதுபோன்றுதான் முன்னாள் MP Haris அவர்களுக்கு ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் இம்முறை போட்டியிடுவதற்கான வாய்ப்பினை வழங்கவில்லை. இவ்வாறான நிலையில் முஸ்லிம் பிரதிநிதித்துவம் சார்பாக 2 பிரதிநிதிகள் தெரிவு செய்யப்பட்டுள்ளார்கள். அதாவது முன்னாள் கிழக்கு மாகாண சபை அமைச்சராக இருந்த MS Uthumalebbe அவர்களும் முன்னாள் நிந்தவூர் பிரதேச சபையின் தவிசாளர் அஷ்ரப் தாஹிர் அவர்களும் தெரிவு செய்யப்பட்டுள்ளார்கள். இவர்கள் இருவரும் புதுமுகங்கள், முதல் தடவையாக பாராளுமன்றம் தெரிவு செய்யப்பட்டுள்ளார்கள். இவர்கள் எதிர்காலத்தில் எவ்வாறு செயற்படுவார்கள் என்பதை நாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். இதே நேரத்தில் முக்கியமான விடயம் ஒன்றுதான், 1989ஆம் ஆண்டு MHM Ashraf அவர்கள் முதல் தடவையாக தேர்தலில் போட்டியிட்டதிலிருந்து கடந்த வியாழக்கிழமை இடம்பெற்ற தேர்தல் வரைக்கும் அனைத்து தேர்தல்களிலும் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் கல்முனை தொகுதியில் வெற்றியீட்டியே வந்தது. அனைத்து தேர்தல். ஆனால் சுமார் 35 வருடங்களுக்கு பின்னர் முதற் தடவையாக முஸ்லிம் காங்கிரஸ் கல்முனை தொகுதியில் தோல்வியுற்றது. இதுவரை காலமும் பொத்துவில் தொகுதி, சம்மாந்துறை தொகுதி போன்ற தொகுதிகளில் தோல்வியுற்றாலும் கல்முனை மாநகர சபை எல்லையினை உள்ளடக்கிய கல்முனை தொகுதியினை முஸ்லிம் காங்கிரஸ் தொடர்ச்சியாக வெற்றி பெற்று வந்தது. எனினும் இந்த தேர்தலில் முஸ்லிம் காங்கிரஸ் கல்முனை தொகுதியை இழந்துள்ளது. இதற்கு பிரதான காரணம் முன்னாள் முஸ்லிம் காங்கிரசினூடாக எம்பியாக இருந்த எம்பியாக மேயராக தெரிவு செய்யப்பட்ட HMM Haris அவர்கள், அவர்களுடைய ஆதரவாளர்கள் NPPக்கு செயற்பட்டார்கள். இதன் காரணமாக NPP அதிகூடிய வாக்குகளை பெற்றது. அது மாத்திரமல்லாமல் NPP Sammanthurai தொகுதியிலும் NPP தெரிவு செய்யப்பட்டது. இப்படி 2 தொகுதிகளை வென்று அதுபோல் பொத்துவிலும் கணிசமான வாக்கு கிடைத்தது. சுமார் 78,000 முஸ்லீம் வாக்குகள், அதாவது நான் நினைக்கிறேன் 1,33,000 வாக்குகளை NPP Ampara மாவட்டத்தில் பெற்றிருந்தது. இதில் சுமார் 60,000க்கும் மேற்பட்ட வாக்குகள் அம்பாறை தொகுதியில், சிங்கள மக்கள் பெரும்பான்மையாக உள்ள அம்பாறை தொகுதியில் பெற்றிருந்தது. ஏனைய 3 தொகுதிகளான பொத்துவில் தொகுதியிலும் சில சிங்கள மக்கள் வாழ்கின்றார்கள். பொத்துவில், அதுபோன்று சம்மாந்துறை, கல்முனை 3 தொகுதிகளும் சேர்ந்து சுமார் 78,000க்கும் மேற்பட்ட வாக்குகளை செலுத்தியும் கூட ஒரு முஸ்லிம் பிரதிநிதித்துவத்தை பெற முடியாமல் இருந்தது. அந்த NPP சார்பாக 3 பேர் தான் தெரிவு செய்யப்படுவார்கள் என்று பலரும் எதிர்பார்க்கப்பட்டிருந்தோம். எனினும் வாக்களிப்பு வீதத்தில் ஏற்பட்ட வீழ்ச்சியின் காரணமாக அக்கட்சிக்கு 4 ஆசனங்கள் கிடைக்கப்பெற்றுள்ளது. 4 ஆசனங்கள் கிடைக்கப்பெற்றது. இதில் ஒரு முஸ்லிம் பிரதிநிதி கிடைப்பார் என்று பரவலாக எதிர்பார்க்கப்பட்டது. எனினும் இறுதி நேரத்தில் அந்த முஸ்லிம் பிரதிநிதித்துவம் கிடைக்கப்பெறவில்லை. இதனால் 4 பாராளுமன்ற உறுப்பினர்கள் NPP உள்ள தெரிவு செய்யப்பட்டபோது அவர் 4 பேரும் சிங்கள சமூகத்தைச் சேர்ந்தவர்களாக இருக்கின்றார்கள். இவ்வாறான நிலையில் தான் இந்த அம்பாறை மாவட்ட தேர்தல் முடிவுகள் இதன் காணப்பட்டது. எனினும் அம்பாறை மாவட்டத்தில் தெரிவு செய்யப்பட்டுள்ள வசந்த பியதாச என்பவர் மாத்திரம் அதுபோன்று கடந்த முறை இழந்த தமிழ் தேசிய கூட்டு இலங்கை தமிழரசு கட்சி கடந்த பாராளுமன்றத்தில் இருந்த பிரதிநிதித்துவத்தை மீண்டும் பெற்றுக்கொண்டு தமிழ் பிரதிநிதித்துவம் தக்க வைக்கப்பட்டுள்ளது. தமிழரசு கட்சி சார்பாக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார் கோடீஸ்வரன் அவர்கள். அந்த கோடீஸ்வரனும் வசந்த பியதாஸ் அவர்களும் தான் பழைய பாராளுமன்ற உறுப்பினர்கள். ஏனைய அனைவரும் முதல் தடவையாக பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டுள்ளார்கள். வசந்த பியதாஸ் என்பவர் 2004ஆம் ஆண்டு முதல் 2010ஆம் ஆண்டு வரை அவர் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக, மக்கள் விடுதலை முன்னணியின் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தார். அதுபோல் மக்கள் விடுதலை முன்னணி NPP என்ற அம்பாறை மாவட்ட தலைவர். நான் பெரும்பாலும் நினைக்கின்றேன், அனுரகுமார திசாநாயக்க அவர்களின் புதிய அமைச்சரவையில் 25 அமைச்சர்கள் நியமிக்கப்படுவார்கள். அதில் ஒரு அமைச்சரவை அந்தஸ்துள்ள அமைச்சராக எங்களுடைய வசந்த் அவர்கள் இருப்பார் என்பது என்னுடைய எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. அதுபோன்றுதான் 2015ஆம் ஆண்டு முதல் 2020ஆம் ஆண்டு வரை பாராளுமன்ற உறுப்பினராக செயற்பட்டார் எங்களுடைய கோடீஸ்வரன் அவர்கள். அதுபோன்று இப்போ 2010இலும் செயற்பட்டார். அந்த கோடீஸ்வரன் 2015 முதல் 19 20 வரை செயற்பட்ட கோடீஸ்வரனும் இரண்டாவது முறை எம்பியாக தெரிவு செய்யப்பட்டார். மற்ற இந்த 7 பாராளுமன்ற மற்ற ஐவரும் முதல் தடவையாக தெரிவு செய்யப்பட்டுள்ளார்கள். இவர்கள் எதிர்காலத்தில் எவ்வாறு செயற்பட போகிறார்கள் பொறுத்து தான் பார்க்க வேண்டும். அதுபோலதான் அதாவது NPPயினூடாக முஸ்லிம் பிரதிநிதித்துவம் தெரிவு செய்யப்படவில்லை என்ற குற்றச்சாட்டு அம்பாறை மாவட்டத்தில் தெரிவு செய்யப்படவில்லை என்ற குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகின்ற நிலையில் வடகிழக்கிற்கு வெளியே, வடகிழக்கு அதாவது குறிப்பாக வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணத்தில் NPPக்கு ஒரு முஸ்லிம் பிரதிநிதித்துவம் கிடைக்கவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டு பரவலாக கருத்தாளர்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. வடகிழக்குக்கு வெளியே சுமார் 7 முஸ்லிம் உறுப்பினர்களை NPP சுவீகரித்துள்ளது. இது தொடர்பில் நாளை இடம்பெறவுள்ள எனது காணொலியில் விரிவாக கலந்துரையாடலாம். அதுவரை உங்களிடம் விடைபெற்றுக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. நன்றி, வணக்கம்.